அனைவருக்கும் வணக்கம். திருகோணமலை உவர்மலை பூலட்சுமி மகாலட்சுமி சமேத சமுத்திரஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலயம் சார்ந்தவர்கள்தான். அந்த ஆலயத்துடைய நிர்வாக சபையினர் சார்பாக நாங்கள் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரதேசமான கல்லடி பிரதேசம், இது வந்து திருகோணமலையில் வெருகல் பிரதேசத்தை அண்டிய ஒரு பிரதேசத்தில் ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசமாக இருப்பது மாத்திரமன்றி நாட்டில் ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாகவும் இந்த பிரதேசம் இருக்கின்றது. ஆகவே தற்சமயம் நாட்டில் ஏற்பட்ட இந்த பேரழிவு காரணமாக, அனர்த்தம் காரணமாக நாடு முழுவதிலும் இந்த அனர்த்தத்திலிருந்து பொதுமக்களை மீட்க வேண்டும் என்று எல்லா தரப்பினரும் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாங்களும் எமது மாவட்டத்தில் எங்களால் முடிந்த அளவு எங்களால் எங்களுடைய மக்களுக்கு எங்களால் இயன்ற அளவு உதவியினை எங்களுடைய ஆலயத்தின் பேரில் செய்ய வேண்டும் என்ற ஒரு அவா கொண்டு நேற்று முன்தினம் இங்கு வருகை தந்து நூறு பொதிகளை, உலர் உணவு பொதிகளை வழங்கியிருந்தோம். ஆனால் அன்றைய தினம் நாங்கள் கொண்டு வந்த அந்த பொதியானது நூறு மாத்திரமே இருந்தது. இங்குள்ள அனைத்து மக்களது தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கான போதுமான அளவாக அது இருக்கவில்லை. ஆகவே இன்றைய தினம் நாங்கள் நேற்று முன்தினம் அளித்த வாக்குறுதியின் பிரகாரம் இருக்கக்கூடிய ஏனையவர்களுக்கும் அந்த உலருணவு பொருட்களை வழங்க வேண்டும் என்ற என்பதற்காக இங்கு மொத்தமாக முன்னூற்று முப்பது குடும்பங்கள் இருக்கக்கூடிய நிலையில் நூறு பேருக்கான உலருணவு பொதிகள் ஏற்கனவே வழங்கி வைக்கப்பட்ட தருணத்தில் இன்றைய தினம் மீதமுள்ள கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது இருநூற்றி நாற்பது வரையிலான குடும்பங்களுக்கான உலர் உணவுகளை நாங்கள் வழங்குவதற்கு வருகை தந்திருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க எங்களுடைய ஆலயத்தினால் வழங்கப்படுகின்ற ஒரு நிவாரண பொதி. நிவாரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் ஆலயத்தினை சார்ந்த அடியவர்கள், ஆலயத்திற்கு அருகில் இருப்பவர்கள், ஆலயத்தில் முன்னாள் நிர்வாக சபையில் உறுப்பினர்களாக இருந்து தற்சமயம் வெளிநாடுகளில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆலயத்தின் அடியவர்கள் செய்த உதவியின் பிரகாரம் இந்த உலருணவுகளை நாங்கள் வழங்கி வைக்கின்றோம். ஆகவே தொடர்ச்சியாகவும் எங்களால் முடிந்த அளவு எங்களுடைய ஆலயம் சார்பாகவும் எங்களுடைய ஆலயத்தினுடைய பெருமாள் சார்பாகவும் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் உதவிக்கரம் நீட்டுவோம். இன்றைய தினம் ஏனைய மக்களுக்கு இதனை நாங்கள் வழங்கி வைக்கப் போகின்றோம். இனிவரும் காலங்களிலும் எங்களால் முடிந்த அளவு உதவியினை எங்களுடைய ஆலயத்தின் பெயரால் எங்களுடைய மாவட்டத்தில் கஷ்டப்பட்ட பிரதேசங்களுக்கும் இயற்கை அனர்த்தங்களினால் எதிர்நோக்குகின்ற ஆபத்தினை, அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்ற பிரதேசங்களுக்கும் எங்களால் முடிந்த அளவு உதவிகளை நாங்கள் செய்வோம் என்று இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தருணத்தில் இந்த நிவாரண பணியினை எங்களுக்கு இந்த நிவாரண பணியினை செய்வதற்கான பொருட்களை தந்துதவிய அனைவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவிப்பதோடு இன்றைய தினம் இந்த கிராமத்தில் இந்த பொருட்களை கையளிப்பதற்கு இந்த கிராமம் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடியவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி கூர்ந்து அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வெருகல் பிரதேசத்தில் கல்லடி கிராமம். எமது மக்கள் அஹ், கடந்த ஒரு சில நாட்கள் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்கள், அதாவது வந்து சூறாவளி மற்றும் வெள்ளத்தினாலும் மிகவும் பாதிக்கப்பட்டு அஹ், மிகவும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்து வர்ற எமது மக்கள் எமது மக்களின் கஷ்ட நிலைமையை கருத்தில் கொண்டு திருகோணமலை உவர்மலை ஆஹ், ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலயத்தினர் எமக்கு இந்த நிவாரண பொருட்களை வழங்கி வைத்திருக்கிறார்கள். மென்மேலும் எமது மக்களின் கஷ்ட நிலைமையை கருத்தில் கொண்டு மேலதிகமான உதவிகளையும் எமது ஆலய நிர்வாகங்களையும் எமக்கு செய்ய வேண்டும் என்று ஆஹ் இந்நேரத்தில் எமது மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். எமது மக்களின் ஆஹ் அதாவது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்த உணவளித்து உதவி செய்ததற்கு ஆஹ் மகாவிஷ்ணு ஆலய நிர்வாக சபையினருக்கும் எமது மக்களுக்கும் எம் கிராம மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.